இப்போ ஸ்கூல் சிஸ்டம்ஸ்லலாம் வந்து வந்து படிப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு கலைத்திறன், எல்லா கலைத்திறன்களுக்கும் வந்து முக்கியத்துவத்தை வந்து குறைச்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா எதிர்காலம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்?
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். நீங்கள் எந்த விதத்தில் இது சொல்ல வந்தீங்கன்னு தெரில. Art சுத்தம் குறைய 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 Creativity, நாலேஜ் எல்லாமே குறைஞ்சிட்டு வந்துட்டுருக்கும். இப்போது ஒரு சினி ஃபீல்டு எடுத்துக்கோங்க, பேசிக்லேருந்து லாஸ்ட் எண்டு வரைக்குமே உங்களுக்கு வந்து Art, கலர் எல்லாமே, designs, frame work, art director, art material எல்லாமே வந்து அதுக்குள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதே மாதிரி எல்லா ஃபீல்டுமே இருக்குது நமக்கு. அப்போது அது எங்கேருந்து வர்றாங்க அப்படின்னா பேசிக் ஸ்கூல் இருந்தால் வர்றாங்க.
குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நிறைய ஒரு டிராயிங் டேலண்ட் இருக்குது அப்படின்னா Parents வந்து அவங்களை எந்த அளவுக்கு அப்ரோச் பண்ணணும்?
வந்து ஸ்போர்ட்ஸில் ஒருத்தன் வந்து என்னால் பண்ண முடியல, இல்லை பாக்ஸிங் என்னால் பண்ண முடியலன்னா என் பையனை வந்து அடுத்து அந்த மாதிரி கொண்டு வர்றதுன்னு நினைக்கிறது தான் தப்பு. இப்போ அவங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதில் பண்ணால் அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே வந்துடுவான். அவன் என்ன டேலண்ட் இருக்கான்னே தெரியாமல் இருக்கிறது தான் வந்து பேரண்ட்டோட ரொம்ப தப்பான விஷயம். Art வந்து நிறைய விஷயம் எல்லா பக்கமும் இருக்குது. நம்ம வந்து அது சொல்லி தெரிய வைக்கணுங்கிறது கிடையாது. அப்டேட்டில் இருந்தால் மட்டும்தான் ஃபீல்டில் நிலைக்க முடியும். அப்டேட் இல்லாமல் இருந்தால் முடியாது. இப்போ நான் இருக்கேன், என் சன் என்ன கற்றுக்கிட்டானு அப்படின்னு கற்றுக்கிட்டு இருக்கா அப்படின்றத வந்து நான் அப்டேட்டில் இருக்கணும். இல்லைன்னா நான் பழசாயிடுவேன், அவன் தான் மேலே வந்துடுவான்.
ஹாய் Arrow Plus viewers, நான் உங்கள் விஜய் ரூஹி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட். இவங்களை வந்து ஒரு விதத்தில் தான் வந்து டேலண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது, பல துறைகளில் சாதிச்சவங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு பிக்கஸ்ட் டிராயிங் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம், ஒரு சிறந்த ஆக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற ஸ்பெஷலான கெஸ்ட்டுக்கு கவர்மெண்ட் ஒரு சிறப்பான ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. அது என்ன பட்டம் அப்படின்னு பார்த்தா கலை வளர்மணி பிரகாஷ் ஆர் அப்படின்ற ஒரு பட்டம் தான் கொடுத்துருக்காங்க சாருக்கு. Welcome sir, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, உங்களுக்கு டிராயிங் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பெரிய பேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ எங்களுக்கு அதை சேர்ந்து நிறைய வந்து டவுட்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்ககிட்ட இன்னைக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்கூல் சிஸ்டம்ஸ்லலாம் வந்து வந்து படிப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு கலைத்திறன், எல்லா கலைத்திறன்களுக்கும் வந்து முக்கியத்துவத்தை வந்து குறைச்சிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா எதிர்காலம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும்?
Art நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். ஏன்னா டிராயிங் டீச்சர்ஸ் எல்லாம் இப்போ எல்லாம் எடுக்கிறதெல்லாம் குறைஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. இப்போ ஆர்ட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் இல்லை. Art டீச்சர்ஸ் வந்து கொண்டு வர அந்த எக்ஸாம்ஸும் குறைஞ்சிருச்சு. நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். நீங்கள் எந்த விதத்தில் இது சொல்ல வந்தீங்கன்னு தெரில. Art சுத்தம் குறைய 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 Creativity, நாலேஜ் எல்லாமே குறைஞ்சிட்டு வந்துட்டுருக்கும். நீங்கள் எதை வச்சு நீங்கள் நம்ம ஜுவல்ஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஜுவல்ஸு, நம்ம ஃபேஷன் டிசைன், டெக்ஸ்டைல் design, இதெல்லாமே வந்து எங்கேருந்து நம்ம க்ரியேட் பண்ணுறது அப்படின்னா நமக்கு ஆர்ட்டில் இருந்து தான் வந்துட்டுருக்கு.
எஸ், ஆர்ட்லேருந்து.
அவங்களுக்கு பேசிக் ஸ்கில் இல்லை, எல்லாமே வந்து தேட ஆரம்பிக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த க்ரியேட்டிவிட்டி ஸ்கில் வந்து நமக்கு குறைஞ்சிட்டு வந்துருக்கும். இப்போது ஒரு கிரிக்கெட்டே நம்ம எடுத்துக்கோம், வார்ம் அப் பண்ணாமல் நம்ம போய் அங்கே கிரிக்கெட் விளையாண்டோம்னா பண்ண முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பா.
ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த ப்ராக்டிஸ் தான் ஸ்கூல் லெவலில் இருக்கிற பேசிக் ட்ராயிங்ஸ். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே மாதிரி போக மாட்டாங்க. ஒரு கிளாஸில் ஒருத்தர் 2 பேராவது இருப்பான், 20 பேர்ல ஒருத்தனாவது ஒரு ஆர்டிஸ்டாக இருப்பான். அவனுக்கு இது தேவைப்படும், அவன் வந்து இந்த சொசைட்டிக்கு தேவைப்படுவான் இல்லைங்களா? அப்போ அந்த ஒருத்தனுக்காகவாவது நம்ம வச்சோம்னா தான் எல்லாமே கரெக்டாக கொண்டு போக முடியும். நம்ம பேசிக் ப்ராக்டிஸ் வந்து ஆர்ட்டுக்கு வந்து நமக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா அது எல்லாத்துக்குமே நமக்கு க்ரியேட்டிவிட்டி கொண்டாந்துரும். நம்ம இப்போது ஒரு சினி ஃபீல்டு எடுத்துக்கோங்க, பேசிக்லேருந்து லாஸ்ட் எண்டு வரைக்குமே உங்களுக்கு வந்து ஆர்ட்டு கலர் எல்லாமே designs, frame work, art director, art material எல்லாமே வந்து அதுக்குள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ஃபிலிம்குள்ளேயே Art இல்லாமல் அந்த ஃபீல்டே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஆர்ட்டுக்கு உண்டான இது இருக்குது. இது வந்து ஒரு ஃபீல்டு மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன், சினி ஃபீல்டு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து கேமரா ஆக்டர் இல்லாமல் அனிமேஷன் மூவி இருக்குது எடுக்கிறது இல்லைங்களா? அங்கே வந்து ஒரு ஹீரோ கிடையாது, ஹீரோயின் கிடையாது, ஒரு கேமராமேன் கிடையாது, எல்லாமே வந்து ஒரு இடத்துல உட்காந்து எல்லாமே க்ரியேட் பண்ணிட்டு போயிடலாம் ஓகேங்களா? ஒரு ஃபிலிம் எடுக்க முடியும். அப்போ அந்த இடத்துல ஆர்டிஸ்ட் நமக்கு தேவைப்படுறாங்க. இது நம்ம ஒரு ஃபீல்டு மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். இதே மாதிரி எல்லா ஃபீல்டுமே இருக்குது நமக்கு. அப்போது அது எங்கேருந்து வர்றாங்க அப்படின்னா பேசிக் ஸ்கூல் இருந்தால் வர்றாங்க.
கண்டிப்பா.
அங்கேயும் ஜட்ஜ் பண்ணி ஒருத்தன் வரைகிறத பார்த்துட்டு அவன் வந்து ஸ்டாப் பண்ணிடுவான். ஆனால் அவன் கற்றுக்கிட்டான் பார்த்தீங்களா, அதை பார்த்துருப்பான், அதை ரசிச்சுருந்துருப்பான். அதை பார்த்து இவன் வரைஞ்சி இவன் மேலே வந்துருந்துருப்பான். ஆனால் யாரை பார்த்து வரைந்தானோ அவன் வந்து டிராயிங் அவனோட முடிச்சுட்டு வேறு எதுலையாவது ஃபீல்டில் மாறி போயிருந்திருப்பான், ஃபீல்ட் அவுட் ஆயிருந்திருப்பான். ஆனால் இவன் பிடிச்சிட்டு வந்திருப்பான். இந்த மாதிரி பார்த்து பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி உள்ளே வந்து டிராயிங் நிறையா இருக்குது.
குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நிறைய ஒரு டிராயிங் டேலண்ட் இருக்குது அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து உங்களை எந்த அளவுக்கு அப்ரோச் பண்ணணும்? ஸோ பேரண்ட்ஸ் வந்து அப்ரோச் பண்ணாத பேரண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, நீ டிராயிங் வேணாம் படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் சொல்ல விரும்பக்கூடிய கருத்து?
அது பேரண்ட்டு வந்து ஒன்றும் சொல்ல முடியாது, எல்லாம் அவங்க அவங்களோட ஒப்பீனியன். இப்போ எல்லாத்துக்கும் தெரியும், என் பேரண்ட் வந்து நான் ஏதாவது செய்யாமல் விட்டது கிடைக்காம இருக்கிறது வந்து அவனுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறது தான். வந்து ஸ்போர்ட்ஸில் ஒருத்தன் வந்து என்னால் பண்ண முடியல, இல்லை பாக்ஸிங் என்னால் பண்ண முடியலன்னா என் பையனை வந்து அடுத்து அந்த மாதிரி கொண்டு வர்றதுன்னு நினைக்கிறது தான் தப்பு. இப்போ அவங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதில் பண்ணால் அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே வந்துடுவான். அப்போ அவனை வந்து அவனோட ட்ராக்கில் தனியாக விட்டுறணும். இப்போ என்ன பேரண்ட்டுக்கு அவன் என்ன டேலண்ட் இருக்கான்னே தெரியாமல் இருக்கிறது தான் வந்து பேரண்ட்டோட ரொம்ப தப்பான விஷயம்.
தப்பான விஷயம்.
நம்ம வழி நடத்துறது வேறு, ஆனால் அவனுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பேரண்ட்டுக்கு தெரியணும். எல்லாத்துலையும் விட்டு பார்க்கட்டும், இல்லைன்னா ஃப்ரீயாவது விட்டு பார்க்கட்டும்.
கண்டிப்பா.
இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து இவன் எதுக்குமே ஆக மாட்டேங்கிறான், டிவி பார்த்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அந்த சுட்டி டிவி அந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். எந்த சேனலில் லைக் பண்ணி பார்க்குறான்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் வார்மாக இருக்கா, ஹார்டாக இருக்கா, இல்லை காமெடியாக பார்த்துட்டு இருக்கானா, அது வந்து எந்த மாதிரி ஒரு சேனலில் லைக் பண்ணுறான், காரு போன் இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி அவன் க்ரியேட்டிவிட்டியாக அவன் வளருவான். இப்போ மெக்கானிக்கலாக வருவான். அந்த மாதிரி அவன் எந்த சேனல் லைக் பண்ணுறானோ அந்த சேனலில் உள்ளே போய் நம்ம வந்து பார்க்கணும். இதை வந்து பேரண்ட்டு நிறைய விஷயம் வந்து பார்க்குறது அவனுக்கு என்னன்னே தெரியல. எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துட்டு இருக்கான், மொபைல் பார்த்துட்டு இருக்கான், மொபைலில் எந்த சேனல் பார்த்துட்டு இருக்கான்னு ஒரு லைக் பண்ண தெரியுங்கள, லைக் பண்ணுவான்னு தெரியுங்கள, மொபைலில் என்ன பார்க்குறான்னு தெரியுங்கள.
கண்டிப்பா.
அப்போ அதுக்குள்ளே தான் அது இருக்குன்றதை வந்து ஃபஸ்ட்டு பேரண்ட் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு பேரண்ட் இதை தெரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும்.
அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், அவங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
பேரண்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கணும்.
இப்போ டிராயிங்ல வந்து டேலண்ட் இருக்கு அப்படின்றக்கூடிய பசங்க இருக்காங்க இல்லையா? எனக்கு டிராயிங் தான் பேஷன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய பசங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்பணும்னா?
Art வந்து நிறைய விஷயம் எல்லா பக்கமும் இருக்குது. நம்ம வந்து அது சொல்லி தெரிய வைக்கணுங்கிறது கிடையாது. நிறைய விஷயம் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும், கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்டேட்டில் இருந்தால் மட்டும்தான் ஃபீல்டில் நிலைக்க முடியும். அப்டேட் இல்லாமல் இருந்தால் முடியாது. இப்போது ஃபஸ்ட்டு கொஷினுக்கு வந்து ஆன்சர் இதுதான்.
முடியாது. இதுதான்
இது வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு இருந்த ட்ராயிங் கற்றுக்கிறதுக்கு இப்போ இருந்த ட்ராயிங் கற்றுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான்.
வித்தியாசம்.
ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்லேயே இருந்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. அவங்க வந்து அப்டேட்டில் இருக்கிறவங்க ஃபீல்ட்லேயே இருப்பாங்க.
கண்டிப்பா.
அப்டேட் இல்லாதவங்க ஃபீல்ட் அவுட் ஆகிடுவாங்க. இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நோக்கியா மொபைல் ஒன்று இருந்துச்சு. நோக்கியா மொபைல் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்னதாக ஒரு பட்டன் ஃபோனு, அப்போ அந்த அந்த கொம்பு வச்ச ஃபோன்னு சொல்லுவாங்க, அந்த ஃபோன் எல்லாமே வந்துச்சு.
சின்ன பட்டன். எஸ். கண்டிப்பா.
வந்து ஃபஸ்ட்டு வந்ததே அதுதான். ஆனால் சாஃப்ட்வேர் அப்டேட் இல்லாமல் இருந்ததுனால அது அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து சோனி எரிக்சன், சாம்சங், அது இது ஒப்போ நிறைய வந்துருச்சு பார்த்தீங்களா.
நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு.
அந்த மாதிரி நிறைய வந்துருச்சு. இதெல்லாமே அப்டேட் பண்ணதுனால. அப்டேட் இல்லைன்னா அது அப்படியே தான் ஓரம் கட்டிடுவாங்க.
அப்படியே
அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆமாம், அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
அப்டேட்டடா இருக்கணும்.
ஒரு டிராயிங் ஸ்டூடெண்ட்டுனாலோ இல்லை டிராயிங் கற்றுக்கிட்டாலோ ஒரு ஃபீல்டில் இருக்கிறவங்கனாலோ என்னென்னா, இப்போ இருக்கிற ஃபியூச்சரில் இப்போ நான் இருக்கேன், என் சன் என்ன கற்றுக்கிட்டானு அப்படின்னு கற்றுக்கிட்டு இருக்கா அப்படின்றத வந்து நான் அப்டேட்டில் இருக்கணும். இல்லைன்னா நான் பழசாயிடுவேன், அவன் தான் மேலே வந்துடுவான். இப்போ நம்ம அதே ஃபீல்டில் இருக்கணும் அப்படின்னா நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மற்ற விஷயம் வந்து மற்ற வேலைக்கெல்லாம் போகிற மாதிரியெல்லாம் இந்த வேலை கிடையாது. நம்ம ஒர்க் பண்ண கரும்பு திங்கிறது கூலிம்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் Art பண்ணுறது நம்ம ஹாபி. நம்ம ஹாபியவே நம்ம ஒர்க்காக பண்ணுறோம். அதை செஞ்சுறதுக்கு நமக்கு வந்து வெளியே இருந்து நமக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க இல்லைங்களா. நம்மளோட ஹாபி நம்ம வந்து சந்தோஷமாக செய்கிறதுக்கு வெளியே இருந்து பேமெண்ட் கொடுக்குறாங்க, சேலரி கொடுக்குறாங்க.
கண்டிப்பா.
ஆர்டர் ஒர்க் எடுத்து பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலேஜை நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறோம், நம்ம ஹாபிக்காக ஜாலிக்காக பண்ணுறோம். அது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த இடத்துல இருக்க முடியும்.
கண்டிப்பா. இப்போ நீங்க ஹாபி அப்படின்னு சொன்னோனே தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
இல்லைன்னா அப்டேட் பண்ணாமல் இருக்க முடியாது.
இப்போ நான் ஹாபி, நான் பண்ற ஒர்க்குக்காக பேமெண்ட் குடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நெறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? இந்த Art ஃப்ரேம் பண்ணி ஒரு எக்ஸிபிஷன்ஸ் மாதிரி வச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக.
நார்மலா ஒண்ணுமே இருக்காது. இப்போ வந்து பெயிண்ட் இப்படி தெளிச்ச மாதிரி இருக்கும். இல்லன்னா ஏதாவது ஒண்ணுமே இருக்காது. ஆனா அந்த Art-அ வந்து நெறைய காசு குடுத்து வாங்குவாங்க.
<laughs>
நம்ம வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தோணும்னா, "என்னடா இருக்கு இப்படி தெளிச்சு தானே விட்டுருக்காங்க.
இதுக்கிட்ட அப்படி
இதுல ஒண்ணுமே இல்ல. இது எதுக்கு இவ்ளோ காசு குடுத்து வாங்குறாங்க?" அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த வாங்குறவங்களுக்குன்னு ஒரு ரசனை இருக்கும் இல்லையா? அதெல்லாம் அவன் ஏதோ சொல்ல வரான் அப்படின்னு சொல்லிட்டு அத தான் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி எதனால அந்த மாதிரி? நமக்கு பார்க்கும்போது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஆனா அந்த ஆர்ட்டுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. நம்மளால எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கான காசு குடுத்துலாம் Art-அ வாங்குறாங்கல்ல.
வாங்குறாங்க.
அது எதனால?
இப்போது நம்ம Art பண்ணுறதை பொறுத்து கரெக்ட் தான். இப்போ என்னென்னா பார்க்குறவங்களோட வியூ தான் அதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது ஒரு ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸிபிஷன் போயிருக்காங்க. எக்ஸிபிஷனில் ஒருத்தர் செலக்ட் பண்ணணும். அந்த எக்ஸிபிஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயிண்டிங் செலக்ட் பண்ணிட்டாங்க, அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து இது பிடிக்கவே இல்லை. இதை ஏன் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா, இது நல்லா இருக்கே, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இது ஏன் நல்லா இருக்குது அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது, நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. பட் வந்து ஒவ்வொருத்தரும் இந்த ட்ராயிங் இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த இடத்துல தப்பு இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஃபேஸ் இருக்குன்னா இந்த இடத்துல தப்பு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு டாட் வச்சு ஒரு ரவுண்ட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டாரு இங்கேருந்து போனவர். அப்புறம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேரும் ஒவ்வொரு இடத்துல இந்த இப்படி பண்ணியிருக்கலாம் இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒரு டாட் வச்சு டாட் வச்சு ரவுண்ட் பண்ண இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பெயிண்டிங்கே வந்து டாட் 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 டாட்டாக இருக்குது.
டவுட் வச்சிருக்கேன். ம்.
அப்போ டோட்டலாக பார்க்கும்போது தப்பாக தான் இருக்குது, அதை ஏன் செலக்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்க வரும்போது அப்போ எப்படி தான் செலக்ட் பண்ணுறது அப்படின்னா, ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவிலிருந்து நம்ம ட்ரா பண்ணுனா அது அவங்களுக்காக தான் நம்ம பண்ணணும். இப்போ நான் ஒரு விஷயத்தை ட்ரா பண்ணுறேன் அப்படின்னா அது வந்து ஆடியன்ஸ் இதை பார்க்கும்போது கரெக்டாக இருக்கணும் இல்லைங்களா? அந்த வியூ கரெக்டாக இருக்கணும், அது அவங்களுக்கு பிடிக்கணும். இப்போது ஒரு சில பெயிண்டிங் வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கும், அதை திரும்ப திரும்ப ட்ரா பண்ணி ஆர்டிஸ்ட் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ இதுதான் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி. நம்ம சினிஃபீல்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து ஃபீல்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு கிராமத்து ஜேர்னலே எடுத்துகிட்டு இருப்பாங்க. பேய் படம் எடுத்துகிட்டு இருக்கும்போது எல்லாம் பேய் படமே எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி லைக் பண்ணுவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
அந்த மாதிரி இந்த பீப்புளுக்கு வந்து இந்த பீப்புளுக்கு இதுதான் பிடிக்குது அப்படின்னா அந்த பீப்புளுக்கு அதே மாதிரி போயிட்டே இருக்கும். ஆடியன்ஸ் என்ன பண்ணுறாங்களோ லைக் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ட்ரா பண்ணுறோமே தவிர அவங்க லைக் பண்ணுறாங்க. இப்போ 10 பெயிண்டிங் இப்போ நான் பண்ணி எக்ஸிபிட் பண்ணுறேன் அப்படின்னா 10மே செலக்ட் பண்ண மாட்டாங்க, 10மே சூஸ் பண்ணிட்டு போக மாட்டாங்க. அதில் அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தான் சூஸ் பண்ணிட்டு போவாங்க. அப்போது பார்க்குறவங்களோட வியூ பிடிச்சிருக்கிறதுனால சூஸ் பண்ணிட்டு போகிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு இன்னொன்று சொல்லலாம். மோனலிசா பெயிண்டிங் கேள்விப்பட்டிருக்கீங்க தானே?
கண்டிப்பா.
லியோனார்டோ டாவின்சி பண்ணது 3.5 வருஷம் ட்ரா பண்ணது. ஒருத்தர் உட்கார வச்சு 3.5 வருஷமும் ட்ரா பண்ணது Mona Lisa painting.
ட்ரா பண்ணு.
அதை வந்து ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அது பார்க்குறவங்களோட வியூ பொறுத்து இருக்குது. அது நம்ம ஸ்மைலாக பார்த்தோம், மனசு சந்தோஷமாக இருக்கும்போது அதை பார்த்தோம்னா ஸ்மைல் பண்ணுற மாதிரி தெரியும். இல்லை வருத்தத்தோடு பார்த்தோம் அப்படின்னா அது ஃபீல் பண்ணுற மாதிரி தெரியும், சோகமாக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி நிறையா ஒரு இது இருக்கும். நவரசமும் அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி. கோமா பார்த்தோம்னா அது கோமா பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம எங்கே நின்று பார்த்தாலும் பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது நம்ம பார்க்குறவங்களோட தாட்டில் நம்ம பண்ணணும்.
தோற்றத்துல தான் இருக்கு.
3.5 வருஷமாக அதைத்தான் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. லைட்டாக ஸ்மைல் இருக்கும், சோகமாக இருக்கும், யாரும் அது மாதிரி கொண்டு வர முடியாது. அப்போது அதுக்காக ட்ரை பண்ணியிருக்காரு. பார்க்குறவங்களோட அப்சர்வ் பண்ணணுங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம ட்ரா பண்ணுமே ஒழிய, என்னோட சந்தோஷத்துக்காக என்ன இதுக்காக பண்ணோம் அப்படின்னா அது அப்படியே தான் கிடக்கும். இதுதான் மெத்தடு. நம்ம அது சூஸ் பண்ணுறாங்கன்னா அது அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவங்களோட விருப்பத்துக்காக தான் அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. பட் அதில் வந்து ஆர்டிஸ்ட் இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், மாடர்னாக பண்ணணும், இல்லை ரியலிஸ்டிக்காக பண்ணணும், கியூபிசம் பண்ணணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அது அவங்களோட தாட்டில் இது நல்லா இருக்குது, அவ்வளோதாங்க.
இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்கு இந்த டிராயிங்கில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, என்னென்ன தவறு பண்ணுறாங்க, எந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது பண்ணணும் அப்படின்றத ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ இவ்வளோ நேரம் எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதெல்லாம் சொன்னதுக்கு ரொம்ப thanks sir.
Okay, நன்றிங்க.
ஓகே, ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட அடுத்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ரூஹி.